வந்தே மாதரம். மக்கள் விழிப்புணர்வு இயக்கம். மக்கள் சக்தியுடன் நமது நாட்டிலிருந்து அடியோடு அகற்றப்பட வேண்டிய சீமை கருவேல முள் எழும் யமன் அப்படின்னு சொல்லி ஒருத்தர் ஒரு பிட் நோட்ஸ் அடிச்சிருக்காரு. 1950களில் விறகிற்காகவும் வேலிக்காகவும் சீமை கருவேலன் என்ற நச்சு தாவரம் ஆஸ்திரேலியாவிலிருந்து சிறிதளவு நமது நாட்டில் தூவப்பட்டது. 60 ஆண்டுகளுக்கு பிறகு ஏறக்குறைய 25% விளைநிலங்களை ஆக்கிரமித்து வேளாண்மையே தொடரா வண்ணம் நிலத்தை பாழ்படுத்தி கொண்டிருக்கிறது. இதன் தீமையை உணர்ந்த அமெரிக்கா போன்ற வளர்ந்த நாடுகள் இதனை காட்சிப் பொருளாக மட்டுமே வைத்துள்ளது. இவற்றின் தீமைகள் சிலவற்றை நாம் கீழே காண்போம். இவை எந்த வறட்சியிலும் வளரக்கூடியது. வறட்சி காலங்களில் அதிக அளவில் காற்றில் உள்ள ஈரப்பதத்தை உறிஞ்சி விடுவதால் ஈரப்பதம் காற்றில் குறைந்து மழையை தடுக்கிறது. இது காய்கனி போன்ற உணவுகளை தராது. இதன் கிளைகளில் பறவைகள் கூடு கட்டாது. இதன் தலைகள் தலை சத்தாகவோ உரமாகவோ பயன்படுவதில்லை. தொடர்ந்து இதன் அடியில் கட்டி வைக்கப்படும் ஆடு மாடுகள் போன்ற விலங்குகள் மலட்டுத்தன்மை அடைகின்றன. அப்படி ஏகப்பட்டது இருக்குது. இது வேலூர் வரதராஜன் நினைக்கிறேன், ஸ்தாபன காங்கிரஸ்காரர், பழைய காங்கிரஸ்காரர் நினைக்கிறேன், அவர் போட்டிருக்கிறாரு. அதனால் துடிப்போடு இருக்கும் இளைஞர்கள் நாட்டுக்கு ஏதாவது நல்லது செய்ய நினைச்சீங்கன்னா அந்த சீமை கருவேல முள்களை வெட்டி வீசுங்க. தமிழ்நாட்டில் சீமை கருவேல் முள் இல்லை அப்படிங்கிற ஒரு சாதனையை படைக்கலாம். ஜெய்ஹிந்த்.